இல்ல ஏதாவது ஜியோ ஏதா பாஸ் பண்ணிருக்காங்களா உங்களுக்கு அத எச் ஆர் எம் இருந்து வந்திருக்கங்களா ஜியோ ஜியோ மாதிரி இல்ல ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷன் தான் ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம எடுத்து கூடாதுல ஜி ஜியோ போータルல நானே பிரச்சனை ஆயிடுமா மாமா நாளைக்கு அப்புறமா நீங்க எப்படி அலோ பண்ண எனக்கு பிரச்சனை இல்ல இல்ல அவங்களும் உங்கள கேக்க முடியாதுல நீங்க ஜியோ போட்டா தான அது ஆத்தரைஸ் தா வரும் நீங்க ஜியோ கூட இப்ப வந்து அவங்க இல்ல இல்ல ஜி ஓரலா குடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து வேற நம்ம வந்து ஜியோ மாதிரி கொடுக்கிறது வேற ஜியோ தான் ஆத்தரைஸ்டு

இது யூஸ்வலா எல்லா கோவில்லயும் நடக்கிற நிகழ்ச்சி தான் இது அதே மாதிரி நம்ம கல்யாணத்துக்கே பிரைவேட் வெளியில இருக்கிறவங்க கல்யாணத்துக்கே அலோவ் பண்ணும்போது ராமர் அப்புறம் பெரும்பாலும் சரி ரிலேட்டட் தான் இப்போ ஒரு சிவன் கோயிலில் போயிட்டு வைஷ்ணவத்தை பண்ணனும்னா கூட ஏதோ எதிர்ப்புன்னு சொல்லலாம் மாறி வருது அது பிரச்சனை ஆகும்னு சொல்லிட்டு வைஷ்ணவ வைஷ்ணவ் கோயில்தான் இதுல பண்றாங்களா ஆ பண்றாங்களே இங்க ஆஞ்சநேர் கோயிலாண்ட எல்லா இடத்துலயுமே தான் பேசிட்டு இருக்கோம் ஆஞ்சநேயர் கோவில் ஆஞ்சநேயர் கோயில்லயே தான் பூந்தமல்லி தான் அது எப்படி பண்ணுவாங்க அது நம்ம கண்ட்ரோல் இல்ல ஜி எல்லா இடத்துலயும் தான் ஆக்சுவலி இப்ப நம்ம ஒரு விஷயம் சொல்றோம் இல்லீங்களா அதாவது வந்து இது பண்ணக்கூடாது அப்படின்னா நம்ம ஹெச்ஆர்என்சி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் போட்டிருக்காங்கல்ல அட்வைசரி லிஸ்ட் போட்டிருப்பாங்கல்ல அதுல இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு ஏதாவது இருக்குங்களா லாஸோ ஏதாவது ஜுடிஷியரி லாஸ் இருக்குங்களா ஏன்னா இது இல்லாம இது வந்து ஒரு மேஜர் ஹிந்துஸ் எயிட்டி பர்சன்ட் மேல நம்ம இருக்கிறோம் சரிங்களா ஒரு நிகழ்ச்சி சாதாரணமாவே நம்மளோடதே பாத்தீங்கன்னா கருட வாகனம் அந்த ஊர்வலம் ஒவ்வொரு விஷயத்திலயும் நம்ம பண்ணுவோம் இல்லையா அப்ப அதே மாதிரி ஒரு நிகழ்ச்சி ராமரோடது நம்ம இந்தியால பிறந்தவர் அப்புறம் அயோத்தியில இருந்து ரொம்ப அது கூட வந்து பிரச்சனையே இல்லாம ஸ்மூத்தா நல்லபடியா போயிட்டு இருக்கு இதுல கான்ட்ரிபியூஷனே பாத்தீங்கன்னா நிறைய முஸ்லிம்ஸ் அவங்கவுங்க இடத்தெல்லாம் வித்து கொடுத்துருக்காங்க அது மாதிரி முஸ்லிம்ஸே ரெடி ஆயிட்டு அக்செப்ட் பண்ணி நடக்கிற ஒரு விஷயத்த எப்படி வந்து நீங்க தமிழ்நாட்டுல வந்து தடுக்கிறோம் அப்படின்னா எங்களுக்கு ஜியவ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை கிடையாது ய்யோ உங்களுக்கு பாருங்க இது தெரியல ஐடியா இல்ல பாத்து நான் பத்தி அலோடு இல்லன்னு இருக்காங்க அவ்வளவுதான் என்னோட சொல்லிட்டேன் சொல்றேன் இல்ல அலோட் இல்லனா ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷன் தான் அது அது ஜியோவா இருந்தா நான் ஒத்துக்குறேன் நான் ஏன்னா அது ஜியோ வச்சு நாங்க ஃபர்தரா வந்து பேசுவோம் இல்லீங்களா இதுமே லீகலா போணும் மேரே சொன்னீங்க கிட்ட பண்ணி விட்டு எங்கால அது வேற ஜி அது வேற இது வந்து பெருமாளான பொதுமக்களோட இது வந்து நம்ம இந்த விஷயத்தை வந்து ரொம்ப நாளா ஒரு 10 15 டேஸ் ஆவே கொடுத்துட்டு பப்ளிக் எல்லாருக்குமே சொல்லிருக்கோம் பெருமாள் கோவில்ல நடக்க போகுதுன்ற மாதிரி எல்லாருக்கும் வீட்டுக்கு வீடு போய் கொடுத்துட்டு போய் உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்ல எங்க கேட்கணும்ல யாரையும் கேட்கவே இல்லீங்க எது குருஜி இது இப்ப பண்ண மாதிரி என்ன கேட்கவே இல்ல இல்ல யாரும் பெர்மிஷன் ஆமா யாரும் கேட்கவே இல்ல அதனால இப்ப இது வந்து கொடுக்க மாட்டோம் அப்படிங்கறீங்களா இல்ல ஜி பர்மிஷன் நாங்க கேட்கிறதுக்கு ரெடியா இருக்கும் ஒண்ணும் இல்ல இல்ல இப்போதே நம்ம கிட்ட எதுவும் கிடையாது மேடம் இப்ப இன்னைக்கு நெக் ஆஃப் தி எனக்கு பவர் கிடையாது நான் உங்க சர்வண்ட் தான சாதாரண சர்வண்ட் தான நான் எப்படி பவர் யூஸ் பண்ணுவேன் இல்ல பண்ண கூடாதுங்கிறதுக்கு பவர் இருக்குங்களா

இல்ல எல்லா இடத்துலயுமே தான் ஜி இது போகுது ஜி இல்லன்னு சொல்லல இது பெரும்பாலான ஏன்னா நம்மளும் வந்து வேற கோவில் கிடையாது நம்மளும் இந்துக்களோட கோவில் தான் இது இந்த கோவில்ல நிறைய இந்துக்கள் இந்த மாதிரி விஷயங்கள் நமக்கு என்ன சாங்கியம் நம்ம வந்து எந்த விஷயங்கள் பண்றதா இருந்தாலும் சரி ஓம வளர்க்கறதாலும் சரி நிறைய விஷயங்கள் உள்ள பண்ணிருக்கோம் இல்ல ஒண்ணும் பெருசா ஒண்ணு நாங்க பண்ண போற எல்இடல கும்பாபிஷேகம் பார்க்க போறோம் பஜன் பஜன்ங்கிறது நம்ம ரெகுலரா நம்ம இடத்துல பண்றதுதான் எல்இடியில அந்த நிகழ்ச்சியை பார்க்க போறோம் அவ்வளவுதான் என்ன புரியல ஜி நீங்க பிரச்சனை உம் இதுக்கு ஏதாவது உங்க மேல போட்ட ஆக்ஷன் இருப்பாங்களா இல்ல இந்த மாதிரி நீங்க நிகழ்ச்சி பண்ணிட்டீங்க இது மாதிரி பண்ண முடியுங்களா உங்களால இது நீங்க தப்பான விஷயமா இது நீங்க பண்றது வேற ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நீங்க அலோவ் பண்ணிட்டீங்கன்னா அது தப்பு ஒரு கோவிலுக்குள்ள கோவில் விஷயத்த பாக்குறதுக்காகவோ இல்லனா கோவில் ஒரு பஜன் பாடுறதுக்கோ அலோ பண்ண அலோ பண்ணினதுனால உங்களுக்கு பிரச்சனை வருமா அப்படி ஏதாவது ஒரு ரீசன் போட்டு உங்களை எடுத்துருவாங்களா அதாம்மா எல்லாத்துலயும் பண்ணா பிரச்சனை கிடையாதுமா நம்ம எல்லா கோயிலையும் பண்ணாங்க எல்லா கோயிலையும் பண்ணாங்க பண்ணாங்கன்னா பிரச்சனை கிடையாது எந்த கோயிலையும் பண்ணாம இந்த கோயில மட்டும் பண்ணாங்கன்னா நாளைக்கு நான் எந்த கோயில பண்ணாம நீங்க எப்படி பண்ணாட்டி நாளைக்கு பிரச்சனை ஆகாதா அதுதான் என்னோட கொஸ்டின்

கோவில் சம்பந்த பத்தின பஜன் தான் அது ஆறு ஏழு இடம் ஜி பிளான் பண்ணிருக்கோம் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஏரியாவுல பிரிச்சிருக்கோம் மொத்தமா வந்து இது பூஜை பண்ற மாதிரி ஒரு சிறப்பு அபிஷேகம் மட்டும் காலையில ஒரு அபிஷேகம் பண்ணிட்டு இத பண்ணலாம் என்னங்க இப்பதிய எங்க நாட்களோட அதுதான் நான் சொல்ல முடியும் அப்புறம் பாத்துக்க அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே இன்று ராம பிரமானுடைய குழந்தை ராமருடைய பிராண பிரதிஷ்டை நிகழ்வு அயோத்தியாவிலே இன்னும் சற்று நேரத்தில் நடக்க இருக்கிறது தமிழ்நாடு அரசு சர்வதிகாரமாக இதை தடுப்பதற்கான பல முயற்சிகள் இறங்கியதடுத்து நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு ஹைகோர்ட்ல சுப்ரீம் கோர்ட்டில் இரண்டு இடத்திலும் கூட எமர்ஜென்சியாக நாம் ரிட் போட்டு போயிருக்கோம் இன்று காலை மாண்புமிகு உயர்நீதிமன்றம் தன்னுடைய தீர்ப்பை கொடுத்துருக்கிறாங்க அதிலே தனியார் இடத்துல நடத்தக்கூடிய எந்த நிகழ்வுக்கும் அனுமதி தேவையில்லை தனியார் மண்டபமாக இருந்தாலும் எங்கே இருந்தாலும் அனுமதி தேவையில்லை ராமபிரானுடைய பிராண பிரதிஷ்டை நிகழ்வை லைவ் பிராட்காஸ்ட் பண்ணலாம் பண்ணலாம் அனைவரையும் பார்க்கலாம் என்று மிக தெளிவாக மாண்புமிகு ஆர்டர் அதே நேரத்தில் உச்சநீதிமன்றத்தில் நடந்த கேஸ்ல காலையில நம்முடைய மத்திய அரசு சார்பாக துஷார் மேத்தா அவர்கள் ஆனாங்க அதே போல மாண்புமிகு உயர்நீதிமன்றத்தினுடைய நீதி அரசர்கள் மிக தெளிவாக சொல்லி இந்த நிகழ்வுக்கு தடை எதுவும் இல்லை மாநில அரசு சார்பாக ஆஜராகியிருந்த வழக்கறிஞர் அவர்களும் மாநில அரசு தடை செய்யவில்லை என்று சொல்லியிருந்தார் நமக்கு தெரியும் மாநில அரசு வாய்மொழியாக பல இடத்துல தடை போட்டிருக்காங்க காவல்துறை ஏவல் துறையாக பயன்படுத்தினாங்க அதன் பிறகு உச்சநீதிமன்றம் காவல்துறை தடை செய்த சில ரெப்ரஸன்டேஷனை பார்த்துட்டு தன்னுடைய கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சாங்க இங்க மைனாரிட்டி இருக்கிறாங்க அதற்காக பிராண பிரதிஷ்டை நிகழ்வை பார்க்க முடியாதுன்னா அது தவறு துஷார் மேத்தா அவர்கள் அப்பியராகி இந்த மாதிரி நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் எல்லா இடத்திலும் பொருந்தும் அது மிக கடுமையாக உச்சநீதிமன்றம் அதை செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தி இருந்தார்கள் உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு மிக தெளிவாக இருக்கிறது யாரும் எந்த காரணத்திற்கும் தடுக்க கூடாது அதே நேரத்தில் தமிழக அரசு தடுக்க நினைத்தால் அது ஓரல் ஆர்டராக இல்லாமல் ரிட்டன் ஆர்டரா ஸ்பீக்கிங் ஆர்டரா இருக்கணும் அப்படி ஏதாவது வயலேஷன் இருந்ததுன்னா மறுபடியும் இதை நாங்கள் விசாரிப்போம் என்று உச்சநீதிமன்றம் சகோதர சகோதரிகளை எங்கேயும் யாரும் நம்மை தடுக்க முடியாது அனைத்து இடத்திலும் கூட தனியார் மண்டபத்தில் தனியார் கோவில்ல நாம் நடத்தக்கூடிய நிகழ்வு முழுமையாக முழுமையாக நாம் அதை கண்டுகளிக்கலாம் ப்ராட்காஸ்ட் பண்ணலாம் எந்த காவல்துறையை வந்து தடுத்தாலும் கூட நீங்கள் செவி சாய்க்க வேண்டிய அவசியம் இல்லை அதே நேரத்தில் அரசு சார்ந்த அறநிலைத்துறையில் நாம் செய்யும் பொழுது அங்கிருக்கக்கூடிய செயல் அலுவலருக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் என்று மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கிறாங்க தகவல் தெரிவிக்கணும் எழுத்துப்பூர்வமாக அதை நடத்தணும் ஆல்ரெடி நம்ம தெரிவிச்சிட்டோம் ஆனால் மொத்தமாக சொல்ல வேண்டும் என்றால் யாரும் யாரையும் தடுக்க முடியாது மிகச்சிறப்பான அந்த நிகழ்வு அடுத்த ஒரு மணி நேரத்தில் நடக்க இருக்கிறது நாம் அனைவரும் பங்கேற்க வேண்டும் ஆனால் சகோதர சகோதரிகளுக்கு ஒரு எமர்ஜென்சியா இருக்கிறதுனால இந்த வீடியோ பதிவை நாங்கள் செய்திருக்கின்றோம் இதை எல்லோருக்கும் நீங்கள் பகிர வேண்டும் நன்றி வணக்கம் பாரத் மாதா கி ஜெய் ஜெய் ஸ்ரீராம்